Karur வழக்கில் CBI அதிகாரிகள் அவங்க நடத்தி முடித்த முழு விசாரணை முழு விசாரணையை நடத்தி முடிச்சதை தொடர்ந்து இந்த வழக்கின் அந்த குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் CBI அதிகாரிகள் அவங்க சமர்ப்பிக்க போகிறாங்க. சமர்ப்பிக்க போகிற அந்த கடைசி நாள் அந்த கடைசி நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ திடீர்னு கரூருக்கு திரும்பவும் வந்திருக்க CBI அதிகாரிகள் ஒரு முக்கியமான ஒரு சில இன்வெஸ்டிகேஷனை அவசர அவசரமாக கரூரில் இப்போ CBI அதிகாரிகள் அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி CBI அதிகாரிகள் அவங்க நடத்திக்கிட்டு இருக்க அந்த விசாரணை அந்த விசாரணையை பார்த்து இப்போ செந்தில் பாலாஜியில் இருந்து அவருடைய ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமான பேர் எல்லாருமே தற்போது பயந்து நடுநடுங்க ஆரம்பிச்சிருக்காங்க. CBI அதிகாரிகள் அவங்களுடைய இந்த திடீர் விசாரணை திடீர்னு கரூருக்கு வந்து எதுக்காக இது எல்லாம் விசாரிக்கிறாங்க CBI அதிகாரிகள் அப்படின்னு இப்போ கரூரே பதட்டம் அடையக்கூடிய அளவுக்கு முக்கியமாக senthil balaji அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே பயம் பதட்டம் எல்லாருமே அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி நீதிமன்றத்துக்கு CBI அதிகாரிகள் அவங்க குற்றப்பத்திரிகையை சமர்ப்பிக்க போகிற அந்த கடைசி நாள் என்னைக்கு? அந்த கடைசி நாள் இப்போ CBI அதிகாரிகள் கரூருக்கு திரும்பவும் வந்து அவங்க என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே நடத்திக்கிட்டு இருக்காங்க, இதை பற்றின முக்கியமான தகவல்கள் இப்போ வெளியாகிருக்கு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக அதை பற்றி பார்க்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலேயே பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு CBI அதிகாரிகள் கிட்டத்தட்ட எத்தனை பேரை இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவங்க விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் அதிகமான பேரை CBI அதிகாரிகள் கரூரில் வச்சும் அதுக்கப்புறமா டெல்லியில் இருக்கிற CBI அலுவலகம் அங்கேயும் வர வச்சு முன்னூறுக்கும் அதிகமான பேரை CBI அதிகாரிகள் இது வரைக்கும் விசாரணை பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த விசாரணைக்கான குற்றப்பத்திரிகையை சீக்கிரமாக நீதிமன்றத்தில் கொண்டு போய் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு அஜய் ரஸ்தோகி அவர் வலியுறுத்தினதை தொடர்ந்து நீதிமன்றத்தில் இருந்து இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகுது. அதுக்குள்ள CBI அதிகாரிகள் ஆகிய நீங்கள் விசாரணை பண்ண அந்த குற்றப்பத்திரிகையை நேரடியாக கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் அவங்களும் சமீபத்தில் இந்த உத்தரவை CBI அதிகாரிகளுக்கு பிறப்பிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து CBI அதிகாரிகள் அவங்க தயார் பண்ணி வச்சிருந்த முதற்கட்ட அந்த ஃபைலை கொண்டு போய் நீதிபதிகள் அவங்க கிட்ட கடந்த மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னாடி கொடுத்தாங்க. ஆனால் இந்த வழக்கு விசாரணை பன்னெண்டாம் தேதி தான் விசாரணைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. இந்த பன்னெண்டாம் தேதிக்கு முன்னாடி தான் இப்போ CBI அதிகாரிகள் அவங்க ஏற்கனவே நீதிபதிகள் கிட்ட இந்த வழக்கை பற்றின ஒரு சில முக்கியமான தகவல் ஃபைலை கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட இந்த வழக்குக்கான ஃபைலை கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தா இப்போ தான் CBI அதிகாரிகள் அவங்களுடைய முக்கியமான ஆட்டத்தையே இந்த வழக்கில் தொடர ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே ஃபைலை கொடுத்த அதே நேரத்தில் திரும்பவும் கரூரில் இருக்கிற வேலுச்சாமிபுரத்துக்கு வந்து CBI அதிகாரிகள் அவங்க பன்னெண்டாம் தேதிக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. ஆனால் இப்போ CBI அதிகாரிகள் திரும்பவும் கரூரில் அவங்க CBI அதிகாரிகள் விசாரணையை தற்போது துவங்கியிருக்காங்க. ஸோ அவங்க விசாரிக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே யார் யாராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், அதுக்கப்புறமா காவல்துறை போலீஸார்கள், டிஜிபி, இன்னும் ஒரு சில முக்கியமான காவல்துறை அதிகாரிகள் அவங்க எல்லாரையுமே டெல்லிக்கு கூப்பிட்டு CBI அதிகாரிகள் விசாரிச்சாங்க. ஆனால் அடிமட்டத்தில் இருக்கிற இன்னும் கீழே இருக்கிற ஒரு சில காவல் அதிகாரிகள், அதாவது ஒரு ஃபைல் மாதிரி வச்சுருக்காங்க CBI அதிகாரிகள். அதில் யார் யாரை திரும்பவும் கரூருக்கு போய் விசாரிக்கணும் அப்படின்னு அந்த லிஸ்ட்டில் ஒரு கிட்டத்தட்ட பதினைந்து இருபது பேர் நபர்கள் கொண்ட ஒரு ஃபைலே வச்சுருக்காங்க CBI அதிகாரிகள். அந்த ஃபைலில் இருக்கிற நபர்கள் எல்லாரையுமே ஒவ்வொருத்தராக திரும்பவும் இப்போ வேலுச்சாமிபுரத்துக்கு வந்து CBI அதிகாரிகள் அவங்க விசாரணையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது senthil balaji அதே போல் அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை கொடுத்துட்டாங்க CBI அதிகாரிகள், இது வரைக்கும் நமக்கு எந்த ஒரு சம்மனோ நமக்கு எந்த ஒரு நெருக்கடியோ இந்த வழக்கில் ஏற்படலை, நம்ம தப்பிச்சிட்டோம், நம்ம சேஃப் அப்படின்னு தான் senthil balaji அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல தான் அங்கே ஏற்கனவே நீதிபதிகள் கிட்ட முதற்கட்ட ஃபைலை அவங்க கொடுத்ததை தொடர்ந்து இப்போ இரண்டாவது கட்ட ஃபைலை திரும்பவும் நீதிபதி அவர்கிட்ட கொடுக்கறதுக்காக இப்போ திரும்பவும் வேலுச்சாமிபுரத்தில் CBI அதிகாரிகள் அவங்க முகாமிட்டு இந்த வழக்கில் இது வரைக்கும் விசாரிக்காத கூடுதலான ஒரு பதினைந்துல இருந்து இருபது பேர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவங்க எல்லாரையுமே தற்போது CBI அதிகாரிகள் இந்த வழக்கை தொடர்ந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் கரூரை தன்னுடைய கேங்காக தன்னுடைய கோட்டையாக வச்சுக்கிட்டு இருக்க senthil balaji அவருக்கு ரொம்ப பெரிய நெருக்கடி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க CBI அதிகாரிகள். ஏன்னா CBI அதிகாரிகள் அவங்க வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்க அந்த நபர்களுடைய லிஸ்ட்டு எல்லாமே யார் யார் அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏறக்குறைய திமுகவை சேர்ந்த நபர்கள், அதே போல் போலீஸார்கள் அவங்கள கூட ஒரு சில பேரை விசாரிச்சதாக தகவல் வெளியாகிருக்கு. அந்த நபர்கள் எல்லாருமே கூட அங்கே கரூரில் அன் அன்னைக்கு நடந்த அந்த கூட்ட நெரிசல், அன்னைக்கு அந்த இடத்துல செக்யூரிட்டி கொடுத்துருக்க அந்த சம்மந்தப்பட்ட போலீஸார்களை தான் CBI அதிகாரிகள் தற்போது விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி எதுக்காக CBI அதிகாரிகள் இந்த விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்களும் இதோட சேர்ந்து வெளியாகியிருக்கு. அதாவது CBI அதிகாரிகள் அவங்க நீதிபதி கொடுத்திருக்க அந்த முதற்கட்ட தகவல் அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Vijay அவர் லேட்டாக வந்தாரு, அவர் லேட்டாக தாமதமாக வந்தது. உண்மையாகவே இங்க கரூர்ல நிறைய பேர் கூட்டம் கூட்டணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் அங்க கூடியிருக்காங்க, இதனால தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு, இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதனால ஒரு வகையில Vijay அவர் தாமதமாக வந்ததும் இந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் சமீபத்தில் CBI அதிகாரிகள் நீதிபதி அவங்க கிட்ட கொடுத்த அந்த தகவல் அறிக்கையில இருந்திருக்கு. இப்ப அடுத்தபடியாக திரும்பவும் வேலுச்சாமிபுரத்துல வந்து CBI அதிகாரிகள் அவங்க நடத்திக்கிட்டு இருக்க இந்த விசாரணை மூலியமா அவங்க தற்போது சேகரிச்சுக்கிட்டு இருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Karur ல நடந்த சம்பவத்துக்கு Vijay ஒரு புறம் அவர் முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. அவர் தாமதமாக வந்தது ஒரு வகையில் நம்ம எல்லாருமே அது ஒரு காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், அந்த தாமதத்தை வச்சு இந்த இடத்துல ஒரு சில பேர் நிச்சயமாக ஒரு அசம்பாவித சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தான் இப்போ அடுத்தபடியாக இப்போ வேலுச்சாமிபுரத்தில் வந்து CBI அதிகாரிகள் அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த இரண்டாவது கட்ட இன்வெஸ்டிகேஷனில் CBI அதிகாரிகள் அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாக இருக்க போது அப்படிங்கிறது தான் இப்போ பரபரப்பான செய்தியாக மாறியிருக்கு. ஏன்னா Vijay அவரை பற்றி விசாரணை பண்ணப்ப CBI அதிகாரிகள் முழுக்க முழுக்க இந்த விசாரணை Vijay அவருக்கு எதிராக தான் CBI அதிகாரிகள் கொண்டு போகிறாங்க. எங்க இந்த வழக்கு விசாரணையில் Vijay அவரை ஒரு குற்றவாளி அப்படிங்கிற மாதிரியே CBI அதிகாரிகள் அவங்க நகர்த்தி கொண்டு போய் நீதிமன்றத்திலையுமே Vijay அவருக்கு எதிராக தான் இந்த வழக்கு விசாரணை போகுமோ அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் Vijay அவர் மேலேயும் ஒரு சில தவறுகள் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்ட தான் CBI அதிகாரிகள் அவங்க முதற்கட்ட தகவல் அறிக்கையை ஏற்கனவே நீதிபதிகள் அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. அதே போல் பன்னெண்டாம் தேதி இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணை விசாரணைக்கு வர இருக்கு. அப்போது CBI அதிகாரிகள் அவங்க கொடுத்த முதல் தகவல் அறிக்கையை நீதிபதிகள் அவர் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த கட்டமாக இந்த வழக்கில் Vijay அவர் செஞ்சது ஒரு பக்கம் தவறாக நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த தவறை பயன்படுத்தி இங்கே வேலுச்சாமிபுரத்தில் senthil balaji அதே போல் அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே என்னென்ன செஞ்சுருக்காங்க, அதாவது ஏற்கனவே நிறைய இன்ஃபர்மேஷன்கள் CBI அதிகாரிகள் அவங்க கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு காவல்துறை அவங்க கிட்ட இருந்தே ஒவ்வொரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கும் ஜிபே மூலியமா காசை அனுப்பிச்சிருக்காங்க. அங்கே உடல் கூராய்வு நடந்த இடத்துல குளறுபடி, அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற எந்த மருத்துவமனையிலையுமே கொண்டு போய் அனுமதிக்காம அரசு மருத்துவமனைக்கு தாமதமாக கொண்டு போய் எல்லாரையுமே சேர்த்தது. இப்படி நிறைய இன்ஃபர்மேஷன்கள் CBI அதிகாரிகள் அவங்க ஏற்கனவே ஒரு ஃபைல் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அந்த ஃபைலோட சேர்த்து இப்போ திரும்பவும் இரண்டாவது கட்ட விசாரணை அங்கே Karur ல CBI அதிகாரிகள் ஒரு சில பேரை விட்டு போன அந்த நபர்கள் எல்லாரையுமே விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இரண்டாவது கட்ட தகவல் அறிக்கை வர்ற பன்னெண்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வர்றப்ப இந்த இரண்டாவது கட்ட தகவல் அறிக்கையை CBI அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அவங்க கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே Vijay அவரை பற்றி கொடுத்த அந்த தகவலோட சேர்த்து Vijay அவர் மேலே இந்த வழக்கில் தவறு இருக்குது, அந்த தவறை மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதமாக சில விஷயங்கள் மாற்றிருக்காங்க. அவங்க எல்லாருமே யார் யார், அவங்களுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிற senthil balaji அவர் வரைக்கும் இந்த வழக்கை நோண்டி எடுத்திருக்க CBI அதிகாரிகள் இரண்டாவது கட்ட தகவல் அறிக்கையை தற்போது karur வேலுச்சாமிபுரத்தில் தீவிரமாக அவங்க சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் karur கேங்கு அவங்க senthil balaji ஆட்கள் எல்லாருமே நம்மளை விசாரிக்க போகிறாங்களா நம்மளை விசாரிக்க போகிறாங்களா அப்படின்னு கிட்டத்தட்ட நிறைய பேர் Karur ஐ விட்டு தற்போது எஸ்கேப். அதனால் இந்த வழக்கு முழுக்க முழுக்க Vijay அவருக்கு எதிராக CBI அதிகாரிகள் அவங்க கொண்டு போகிற மாதிரி போயிட்டு அப்படியே இப்போ இந்த வழக்கில் Vijay அவர் மேலே தவறு இருக்குது, ஆனாலுமே அந்த தவறை மிகப்பெரிய அளவில் ஒரு அசம்பாவிதம் நடக்கிற மாதிரி Vijay அவருக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தணும் அப்படின்னு சில விஷயங்கள் இந்த நாற்பத்தி ஓரு பேர் மறைவுக்கு Vijay அவரை சிக்க வைக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள் அவங்க இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு இரண்டாவது கட்ட தகவல் அறிக்கையை தான் இப்போ கரூரில் CBI அதிகாரிகள் அவங்க சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பன்னெண்டாம் தேதி இந்த தகவல் எல்லாத்தையுமே கொடுக்க போகிறாங்க. இதனால திரும்பவும் தற்போது senthil balaji அவருக்கு பயம் ஏற்பட்டிருக்கு இந்த karur வழக்கை பொறுத்த வரைக்கும்.